வணக்கம் அன்பான கவி பிரியர்களே. இந்த கவிதையை பார்க்கும் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கவிதையை பாருங்கள். இது உங்களுக்காக ஒரு ஆழமான படைப்பு. கல்லறையில் கிடைக்கும் கடைசி பரிசு. கல்லறையில் கிடைக்கும் கடைசி பரிசு. மயானம் ஒரு ஆழமான சமுத்திரம், அது நாளும் பொழுதும் உயிரை விழுங்கும் புதைகுழி. நட்சத்திரம் வானை விட்டு விழுகிறது, வானம் இடிவதில்லை. விருட்சம் பூமியை விட்டு புரள்கிறது, பூமி மடிவதில்லை. கல்லறைக்கு வந்தவர்கள் மட்டும் கலங்கி போகிறார்கள். ஆடை நூலால் நெய்யப்படுகிறது, இதயம் நரம்புகளால் வெய்யப்படுகிறது. அன்பு மெய்யோடு சேரும்போது பிரவாகமாகிறது. மரணம் அன்பானவர்களை கொல்லும் போது மனம் கலங்கி போகிறது. மரணமே உன் கூரெங்கே? பாதாளமே உன் சிறை எங்கே? கல்லறையே உன் காவு எங்கே? மரணம் ஒரு நாள் உன்னை தீண்டும் போது மனித மூச்சை நிறுத்துகிறது. கல்லறையில் அன்பானவர்கள் கலங்கும் போது கண்ணீர் துளிகள் விழுகிறது. கல்லறையில் உனக்கு கிடைக்கும் கடைசி பரிசு அவர்கள் விடும் கண்ணீர் துளிகளே. மயானம் ஒரு ஆழமான சமுத்திரம், அது நாளும் பொழுதும் உயிரை விழுங்கும் புதைகுழி. நட்சத்திரம் வானை விட்டு விழுகிறது, வானம் இடிவதில்லை. விருட்சம் பூமியை விட்டு புரள்கிறது, பூமி மடிவதில்லை. கல்லறைக்கு வந்தவர்கள் மட்டும் கலங்கி போகிறார்கள். ஆடை நூலால் நெய்யப்படுகிறது, இதயம் நரம்புகளால் வெய்யப்படுகிறது. அன்பு மெய்யோடு சேரும்போது பிரவாகமாகிறது. மரணம் அன்பானவர்களை தீண்டும் போது மனம் கலங்கி போகிறது. மரணமே உன் கூரெங்கே? பாதாளமே உன் சிறை எங்கே? கல்லறையே உன் காவு எங்கே? மரணம் ஒரு நாள் உன்னை தீண்டும் போது மனித மூச்சை நிறுத்துகிறது. கல்லறையில் அன்பானவர்கள் கலங்கும் போது கண்ணீர் துளிகள் விழுகிறது. கல்லறைகள் அன்பானவர்கள் கலங்கும் போது கண்ணீர் துளிகள் விழுகிறது. கல்லறையில் உனக்கு கிடைக்கும் கடைசி பரிசு அவர்கள் விடும் கண்ணீர் துளிகளே. கல்லறையில் உனக்கு கடைசியில் கிடைக்கும் அன்பு பரிசு அவர்கள் விடும் கண்ணீர் துளிகளே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பல விதமான கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர மீண்டும் ஒரு முறை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அனைவருக்கும் நன்றி கூறி சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை சப்ஸ்கிரைப் பண்ண அன்புடன் அழைக்கிறேன். கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.